ஒரு வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டரை சென்ட்டில் ஒரு சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு கொண்டு வந்துக்கிறோம். ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து படிக்கட்டுக்கு ரூம்லேருந்து எல்லாமே பக்காவாக பார்த்து பார்த்து கட்டி ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துக்கிறாங்க. வீடு ஃபுல்லாகவே கலர்ஃபுல் பெயிண்டிங்ஸ் ஒர்க்கோட உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துக்கிறாங்க. அந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மொத்தம் ரெண்டரை சென்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க இந்த வீட்டோட நீளமும் அகலமும். இந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ்லாம் என்னென்ன, கரெக்டான லொக்கேஷன் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இது Tirupur Homes YouTube சேனலுக்கு. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்கலாம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி உங்கள் பட்ஜெட்லேயும் கண்டிப்பாக ஒரு வீடு ஒன்று வருங்க. அதனால் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பாருங்கள். மொத்தம் ரெண்டு வீடு இருந்துச்சுங்க. அதில் ஒரு வீடு கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடு மட்டும் தான் இருக்குது. சுற்றி ஃபுல்லாக வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா தாங்க. நீங்கள் அதனால் வீடுகள்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கலாம். வீட்டை சுற்றியுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா தான். வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. கேட்டு டிசைன் எல்லாம் பக்கா பண்ணி கொடுத்துக்கிறாங்க. நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்துருக்கு. மாடி படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட ரைட் சைடு கார்னரில் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா படிக்கட்டுக்கு ரூம் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துக்கிறாங்க. ஓரளவுக்கு ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டோட ரெண்டு செவத்துலேயும் உங்களுக்கு ஒட்டி கொடுத்துக்கிறாங்க. பார்க்குற நல்லா நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்துருதுங்க வீட்டுக்குள்ளேயே. அதோட மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வீட்டுக்குள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஹாலுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹாலாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. மொத்தம் இந்த வீட்டோட நீளம் அகலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழரைக்கு ஐம்பத்தி அஞ்சுங்கிற சைஸில் கொடுத்துக்கிறாங்க. ஒரு ரெண்டரை சென்ட் இடத்துல சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதிலே full and full kitchen with டைனிங்கோடு கொடுத்துக்கிறாங்க. கிச்சன் வித் டைனிங்கோட பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துக்கிறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹாலு, கபோர்டு இருக்குது, எல்லாம் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துக்கிறாங்க. வீடு ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. இன்னொரு செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துக்கிறாங்க. இரண்டு பெட்ரூமே வந்து உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூமோட வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. ரெடி டு மூவ் இருக்குதுங்க. இந்த வீடு கரெக்டான லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் கோயில் வழி கிட்ட தான் இந்த வீடு அமைச்சிருக்கு. கோயில் வழியிலேருந்து வீரபாண்டி போகக்கூடிய ரோட்டில் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை வந்து நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இப்படி எதில் பார்த்தாலும் சரிங்க, ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் ரெகுலராக பார்க்க முடியும். இந்த வீடு திருப்பூர் தாராபுரம் ரோடு கோவில் வழி கிட்ட தான் அமைஞ்சிருக்குது.
இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை நாற்பது லட்ச ரூபா தாங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறோம்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் கொடுத்துக்குறோம். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தால் கண்டிப்பாக இன்னொரு நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள், எடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.